பணம் நம்ம வாழ்க்கையில் அதிகம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். நிறைய பேருக்கு தோணும், நான் ரொம்ப முயற்சி பண்றேன், ஆனா பணம் வரல. எல்லாருக்குமே பணம் ஃப்ளோ ஆகுது, எனக்கு மட்டும் ஏன் ஸ்டக்? உண்மை என்ன தெரியுமா? பணம் ஓடுற இடத்துக்கு போகாது, அமைதி இருக்கிற இடத்துக்கு தான் வரும். இந்த வீடியோல நாம் பணத்தை சேஸ் பண்ண போகல, பண ஓட்டத்தோடு அலைன்மெண்ட்ல போக போறோம். இது ஹைப் இல்ல, இது ஷார்ட்கட் இல்ல, இது inner rewiring. Money and universe real truth. பிரபஞ்சத்துக்கு பணம் நல்லது கெட்டது இல்லை. பணம் ஈக்குவல்ஸ் எனர்ஜி. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அந்த ஃப்ரீக்வன்சிக்கு பணம் ரெஸ்பாண்ட் ஆகும். ஃபியர்ல இருந்தா ஸ்கார்சிட்டி, ரஷ்ல இருந்தா லாஸ், காம்ல இருந்தா ஃப்ளோ. அதனால தான் பணம் அட்ராக்ட் ஆகணும்னா முதல்ல மனசு செட்டில் ஆகணும். பழக்கம் 1. பணத்தை பற்றிய அவசரத்தை விட்டுவிடுதல். பணம் வரலன்னு நினைக்கும்போது உடனே ஒரு டென்ஷன் வரும். எப்ப வரும்? போதுமா? லேட்டாகிடுமோ? இந்த அர்ஜென்சி தான் பண ஓட்டத்தோட பிக்கெஸ்ட் பிளாக்கர். பிரபஞ்சம் இப்படி சொல்கிறது, நீ நிம்மதியா இரு, நான் உன் டைமிங்க பாத்துக்கிறேன். பிராக்டிஸ். பணம் பற்றி நினைக்கும் போதெல்லாம், எனக்கு தேவையானது சரியான நேரத்தில் வரும். ஃபோர்ஸ் தாட் வந்தா பிரீத், ரிலீஸ். பழக்கம் 2. பணத்தை மரியாதையுடன் பார்க்க கற்றுக்கொள்வது. நம்ம அன்னோயிங்லி சொல்ற வார்த்தைகள். பணம் கஷ்டம், பணம் டர்ட்டி, பணம் எனக்கு செட் ஆகாது. யூனிவர்ஸ் இதை எப்படி கேட்கும் தெரியுமா? இந்த மனிதன் பணத்தை ரிஜெக்ட் பண்றான். பணம் உங்க வாழ்க்கைக்கு வரணும்னா அதையும் ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி ட்ரீட் பண்ணணும். ஷிஃப்ட். பணம் எனக்கு சேஃப், பணம் என் வாழ்க்கைக்கு நல்லது, பணம் என்னை சப்போர்ட் பண்ணும். பழக்கம் 3. கிடைக்கிறத உணர்ந்து அப்ரிஷியேட் பண்ணுதல். பணம் வராததுக்கான பெரிய காரணம் இருக்கிறத இக்னோர் பண்றது. ஸ்மால் அமௌண்டா இருந்தாலும் கிராட்டிடியூட் இல்லாம போனா ஃப்ளோ ஸ்டாப் ஆகும். பிரபஞ்சத்தின் லாஜிக் சிம்பிள். நீ அப்ரிஷியேட் பண்றத நான் மல்டிப்ளை பண்ணுவேன். டெய்லி ரிச்சுவல். நைட்ல 1 மினிட். இன்று எனக்கு வந்த சப்போர்ட் என்ன? Even tea, food, help, count everything. பழக்கம் 4. பணத்தை பற்றி கில்ட் ஃபீல் பண்ணாம ஆக்செப்ட் பண்ணுதல். சிலருக்கு இன்சைட்ல கில்ட் இருக்கும். நான் என்ஜாய் பண்ணலாமா? எனக்கு அதிகம் தேவையா? யூனிவர்ஸ் அபண்டன்ஸ பனிஷ்மெண்ட் மாதிரி தராது. அது நேச்சுரல் ஸ்டேட். நீ கில்ட்ல இருந்தா நீ சப்கான்ஷியஸ்லி புஷ் அவே பண்ணுவாய்.
Affirmation: பணம் என் வாழ்க்கையை எக்ஸ்பேண்ட் பண்ணும். நான் அதை பீஸா அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பழக்கம் 5. ஓவர் திங்கிங்லிருந்து இன்னர் சைலன்ஸ். பணம் பற்றிய over thinking, budget fear, future fear, comparison. இந்த நாய்ஸ்ல யூனிவர்ஸ் சிக்னல் கேட்கவே முடியாது. அதனால தான் அமைதியான மனிதர்களுக்கு பணம் நேச்சுரலி ஃப்ளோ ஆகும். பிராக்டிஸ்: தினமும் 5 to 10 minute silence. No phone, no planning, just breathing. பழக்கம் 6. பணத்தை கண்ட்ரோல் பண்ண முயற்சி விடுதல். எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்கணும்னு என்ற மைண்ட் செட் தான் பண ஃப்ளோவை டைட் ஆக்கும். Control, tension, trust, expansion. Inner shift: என் வேலை ஆக்ஷன், டைமிங் யூனிவர்ஸ் வேலை. பழக்கம் 7. பணம் வர தயாரான மனிதனாக மாறுதல். பணம் ஒரு டெஸ்ட் மாதிரி. நீ காமா ஹேண்டில் பண்ணுவாயா? பேனிக் இல்லாம மேனேஜ் பண்ணுவாயா? யூனிவர்ஸ் முதல்ல ஸ்மால் அமௌண்ட் தரும். நீ பீஸா ஹேண்டில் பண்ணினா நெக்ஸ்ட் லெவல் ஓபன் ஆகும். பணம் வரணும்னா நீங்க வேற மனிதனா மாற வேண்டியதில்லை. அமைதியான வேர்ஷனா மாறினாலே போதும். இந்த பழக்கங்கள் பணம் சேஸ் பண்ண சொல்லல, அலைன்மெண்ட்டுக்கு அழைக்குது. நான் அமைதியில் இருக்கிறேன். அதனால பணம் என்னை தேடி வருகிறது. பணம் வராததுக்கு காரணம் பல நேரம் எஃபர்ட் இல்லாம இல்ல. இது சப்கான்ஷியஸ் ரெசிஸ்டன்ஸ். நீங்க கான்ஷியஸா பணம் வேணும்னு சொன்னாலும் இன்சைட்ல ஒரு வாய்ஸ் இருக்கும்: எனக்கு செட் ஆகாது, என்னால மேனேஜ் பண்ண முடியாது, பணம் வந்தா பிரச்சனை வரும். அந்த சைலண்ட் பிளாக்ஸ டிசால்வ் பண்ண போறோம். பழக்கம் 8. சைல்ட்ஹுட் மணி வூண்ட்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணுதல். நம்ம பணம் மைண்ட் செட் சைல்ட்ஹுட்ல தான் ப்ரோக்ராம் ஆகுது. நீங்க கேட்டிருப்பீங்க, பணம் கஷ்டம், பணம் வந்தா சண்டை, நம்ம ஃபேமிலிக்கு பணம் லக் இல்ல. இது பிலீஃப் இல்ல. இது ரெக்கார்டிங். யூனிவர்ஸ் இத ரியாலிட்டியா ப்ளே பண்ணுது. ஹீலிங் பிராக்டிஸ்: குவயட்டா உட்கார்ந்து கேளுங்க. பணம் பற்றி நான் ஃபர்ஸ்டா என்ன கேட்டேன்? ப்ளேம் இல்லாம அப்சர்வ் பண்ணுங்க. Awareness itself is healing. பழக்கம் 9. ஸ்கேர்சிட்டி கம்பேரிசனை விட்டுவிடுதல். அவனுக்கு இருக்கு, எனக்கு இல்லை. இந்த தாட் இன்ஸ்டன்டா வைப்ரேஷனை லோவர் பண்ணும். Comparison equals separation. Separation equals blocked. Universe அபண்டன்ஸ comparison ஃப்ரீக்வன்சில deliver பண்ணாது. ஷிஃப்ட்: அவருக்கு வருது, அதாவது எனக்கும் possible. This small shift opens door. பழக்கம் 10. டாக்ஸிக் பாசிட்டிவிட்டியை அவாய்ட் பண்ணுதல். எல்லாம் சூப்பர், நான் ஆல்ரெடி ரிச். இன்சைட்ல பேனிக் இருக்கும். இது மேனிஃபெஸ்டேஷன் இல்ல, Suppression. Universe ட்ரூத்தை ரெஸ்பாண்ட் பண்ணும், டிராமாவை இல்லை. பெட்டர் அஃபர்மேஷன்: இப்ப நான் லேர்னிங் ஃபேஸ்ல இருக்கிறேன். பணத்தோட ஹெல்தி ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றேன். Calm truth greater than fake hype. பழக்கம் 11. ரிசீவிங்க்கு பர்மிஷன் கொடுத்தல். பல பேருக்கு இது தெரியாது. Asking easy, receiving hard. Help வந்தா, வேணா, நான் பாத்துக்கிறேன். யூனிவர்ஸ் நோட் பண்ணுது, இந்த மனிதன் ரிசீவ் பண்ண தெரியல. பிராக்டிஸ்: ஸ்மால் ஹெல்ப்ப ஆக்செப்ட் பண்ணுங்க. காம்ப்ளிமெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணாதீங்க. சப்போர்ட்டை அலோ பண்ணுங்க. Receiving equals abundance training. பழக்கம் 12. பணத்தை சேஃப்டியா அசோசியேட் பண்ணுதல். சப்கான்ஷியஸுக்கு பணம் ஈக்குவல்ஸ் டேஞ்சரா இருந்தா, அது டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும். ஆஸ்க் your self, பணம் வந்தா என்ன ஆகும்? ஃபியர் ஆன்சர் வந்தா, that's the block. Rewire: பணம் எனக்கு சேஃப்டி தரும், காமா லிவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். Repeat slowly. Let body accept. பழக்கம் 13. ஸ்லோ சக்சஸை ரெஸ்பெக்ட் பண்ணுதல். Fast money nervous system shock. Slow money sustainable peace. Universe long term கெப்பாசிட்டியை check பண்ணும். இன்னர் ரிமைண்டர்: ஸ்லோவா வந்தா safe. Gradual growth equals stable life. பழக்கம் 14. சைலன்ஸ்ல டிசிஷன் எடுப்பது. மணி டிசிஷன் பேனிக்ல எடுத்தா லீக்கேஜ் கிரியேட் ஆகும். காம் சைலன்ஸ்ல எடுத்த டிசிஷன் அபண்டன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணும். ரூல்: பிக் மணி தாட் வந்தா, pause, breathe, feel, then decide. பணம் உங்களை டெஸ்ட் பண்ணல. நீங்க சேஃபா ஹேண்டில் பண்ணுவீங்களான்னு தான் செக் பண்ணுது. இன்னர் வூண்ட்ஸ் ஹீல் ஆனா, அவுட்டர் ஃப்ளோ ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆகும். நான் பணத்துக்கு சேஃப் ஸ்பேஸ். பணம் எனக்கு சேஃப் எனர்ஜி. பிரபஞ்சத்தின் பணத்தை ஈர்க்கும் அமைதியான பழக்கங்கள். இவ்வளவு நேரம் நாம பணத்தை அட்ராக்ட் பண்ற டெக்னிக்குகளை பற்றி பேசல. நம்மை எப்படி அமைதியான மனிதனா மாற்றிக்கொள்வது, அதைத்தான் பார்த்தோம். பணம் ஒரு ரிவார்ட் இல்லை. பணம் ஒரு பனிஷ்மெண்ட் இல்லை. அது நீ இருக்கிற நிலையோடு மேட்ச் ஆகும் ரிஃப்ளெக்ஷன். நீ ஃபியர்ல இருந்தா, அது டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும். நீ அவசரத்தில் இருந்தா, அது ஸ்லோ ஆகும். ஆனா நீ அமைதியில் இருந்தா, நீ சேஃபா ஃபீல் பண்ணினா, நீ ரிசீவிங்க்கு ஓப்பனா இருந்தா, பணம் உன்னை தேடி வரும். நீ பணம் வரணும்னு யூனிவர்ஸ் கிட்ட கேட்க வேண்டியதில்லை. நீ பணம் வர தயாரான மனிதனா மாறினாலே போதும். அந்த ரெடினஸ்னா calm nervous system, non guilty receiving, no comparison, quiet trust. இந்த ஸ்டேட்ல பணம் ஸ்ட்ரகிளா இல்ல, அது natural flow, a soft inner promise.
இந்த வீடியோ முடியும் போது ஒரு பிரஷரா ப்ராமிஸ் இல்ல, அமைதியான நினைவு மட்டும். நான் அவசரப்படல. நான் பயப்படல. நான் அமைதியில் இருக்கிறேன். அதனால பணம் என்னோட ஃப்ளோல வருது. நீங்க புவர் இல்லை. நீங்க அன்லக்கி இல்ல. நீங்க லேட்டும் இல்ல. நீங்க இப்பதான் அலைன் ஆக ஆரம்பிச்சிருக்கிறாய். அமைதியோடு இருங்கள். பிரபஞ்சம் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணும். எஸ்.